நண்பா,
ஓய்,
சீராக அமர்ந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபை
ஆ
அலங்கரிக்கப்பட்ட சிங்கார பொன்மேடை இன்று ஏன் எதற்காக அரங்கேற்றம்?
ஆ என்று ஏன் எதுக்காகன்னா அந்த ஊருக்காரங்களை கேட்டாதான் தெரியும்.
இல்ல, விநாயகர் விநாயகர் பண்டிகை முன்னிட்டு.
ஆமா, அது இல்ல, மாரியம்மன் பண்டிகையா.
ஆ ஆ சரி,
நீ இருக்கிற பாரு, ஊரெல்லாம் வாங்கி தின்னு எனக்கு என்ன தெரியாது.
என்னமாப்பா நான் ஊர் ஊரா வாங்கி தங்குறேன், நீ ஒரு ஆள் தான் சும்மா கிடந்தே சாவற.
முன்ன இந்த ஊர் பக்கம், அதனாலதான் இப்படி காசு கொடுக்கும் போல இருக்குது.
ஆமா,
அப்படி நீங்க இந்த மாரியம்மனுடைய நோம்பிக்காக இன்று ஊர் பொதுமக்கள் சார்பாக நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க.
அன்னையாய் விளங்கக்கூடிய ஆதிபராசக்தி மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இன்று இரவு ஊர் பொதுமக்களுடைய சார்பாக பெரியோர்களுடைய அரவணைப்போடு இன்று நாடகத்தை அரங்கேற்றம் செய்து கொடுத்திருக்கார்.
ஆ ஆமாங்க.
நண்பா, அப்படி இருந்தாலும் நாடகத்தை விட்ட பெரியோருக்கும் இரவு நேர வேளையிலே நம் நாடகத்தை பார்க்க வேண்டி இங்கனும் அமர்ந்திருக்கும் ஆணாக பிறந்த பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய் உள்ளங்கள் அடர்ந்த பணியும் பொருட்படுத்தாம இங்கனும் அமர்ந்திருக்கும் சபையோர் அனைவற்ற பேருக்கும் நம் நாடக கலைக்குழுவின் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
ஓய், அப்பன்மார்களும் தாய்மார்களும் ஆஹா, இவ்வளவு ஒரு அடர்ந்த பணியிலும் இப்படி மழை போல பொழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த பணியிலும் உட்கார்ந்து விடிய வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா ஏன் தெரியுமா?
ஏன்
எல்லாம் அவங்க தலையெழுத்து அப்படின்னு நாம நினைக்க கூடாது. அதாவது நமது முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க, ஒரு
புண்ணியம் புண்ணியம் கிடைக்கும்.
எப்படி
கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க கூடாது. அப்படி குடியிருந்தால் அந்த ஊரிலே காத்து கருப்பு பில்லி துணி எல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஆட்டும்னு கோயில் எங்கு ஒரு ஊரெங்கு ஒரு கோயிலை ஒன்று உற்பத்தி பண்ணி அதற்கு கும்பாபிஷேகம் செய்து ஆண்டு தவறாமல் அதற்கு பூஜைகள் செய்து அப்படி பூஜை செய்து விடிய வரைக்கும் ஒரு நிகழ்ச்சியை வைத்து விடிய வரையில் பார்த்தால் அந்த ஊர் மக்களுக்கு கோடி புண்ணியம்னு நம்ம பெரியவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத வருஷத்திலேயே சொல்லிவிட்டு போயிட்டாங்க.
உண்மைதான். ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பவே சொல்லிவிட்டாங்க. ஒண்ணுமில்லாத வருஷத்துல சொல்லி இருக்கிறாங்க பாரு.
ஆமா.
அப்படி அல்ல, நட்டக்கல் பேசுமே நாதனவன் உள்ளிருக்கிறான் என்று நம்பினால் மட்டுமே ஒரு கல்லை நட்டு வச்சு இது இறைவன் என்று தன் நம்பிக்கை என்னும் எண்ணத்திற்கு வலிமை உண்டு,
ஆ ஆ ஆ ஆ ஆஹா, நம்பிக்கைதான் ஒரு மனிதனுக்கு தும்பிக்கை.
வலிமையுண்டு.
யானைக்கு நம்பிக்கை தும்பிக்கை, மனிதனுக்கு நம்பிக்கை.
அதுபோல எல்லாம் வல்ல இறைசக்தியை ஆதி விநாயக பெருமானுக்கு இன்று இங்கு ஆலயத்தை உண்டு செய்து அன்னையாய் விளங்கக்கூடிய மாரியம்மன் உற்சவ மூர்த்தியை கொண்டு வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் அன்னைக்கு திருவிழா செய்தாலும் இந்த புண்ணிய நாளை எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஆதியை மறக்கக்கூடாது என்று ஆதி கலையாய் விளங்கக்கூடிய தெருக்கூத்து நாடகத்தை விட்டுருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆஹா,
எது
ஆதி ஆதிய மறந்தா பாதியில வேதி வரும்னு சொல்லி இருக்கிறாங்க.
இங்க இல்ல இல்ல நீதி நீதி அழிஞ்சு போயிடும்.
அத அப்படியா? நீதி அழிஞ்சிருமா?
மறந்தா நீ சொல்ற மாதிரி வரும்.
ஆ, மறக்கப்படாது. அப்படி ஆதிய மறக்காம வருடம் தவறாம இந்த இடத்துல நம்ம மாதிரி கூத்தாளிகளை எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து சித்திரவதைப்படுறாங்க.
ஐ
சிறப்பித்துக் கொடுத்திருக்கிறார்.
சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்,
டேய், எங்கடா அதை புடிச்சோன
சிறு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்புறம் போக போக மண்டே போயிருந்த
உண்மைதான், உண்மைதான்.
உன்னெல்லாம்
நான் நான் எப்பவும் உண்மையை தான் வளருவேன். நீங்க சொல்லுங்க,
அப்ப நீ இப்ப உளறிக்கிட்டு தான் இருக்கிற.
என்ன செய்யுது? உங்களோட சேர்ந்தா நான் அதுதான் செய்யணும்.
குளூர் குளூர் குளூர்ல வளர்ற
எங்களோட சேர்ந்தாவா?
இல்லைங்க, குளிர்ல வளர்றேன். அப்படி நாடகத்தை
இருந்தாலும் இங்கனம் அமர்ந்திருக்க சபையோர் அனைவற்று பேரும் எல்லா வளமும் பெற்று சீரோடு வாழ வேண்டும் நண்பா.
ஆ வாய் ஆஹா
அப்படி இருந்தாலும் இன்று இரவு இப்பெரும் தெய்வீக திருச்சபையில் என்ன நாடகத்தை அரங்கேற்றம் செய்து கொடுத்திருக்கார்?
ஆ இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் குசல நாடகம்.
குசல நாடகமா?
ஐங்க, இது ராமாயணத்துல இந்த குசேலன் கதையை வைக்க சொல்லி முதல்ல ஒருத்தர் வந்து சொன்னாரு.
இதே நாடகம்
சரி,
அவங்க குசலம் பேசிட்டு அவங்க போயிட்டாங்க.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு அந்த நாடகம் அல்ல, ராமவாயனத்துல ஒரு பகுதி.
ஆமா ஆமா வாயில வச்சிருக்கிறான் அவன்.
பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்தா உனக்கு பிடிக்காதா?
இருங்க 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 இரு. ஐயோ, அடி அடிச்சுடாது அடிச்சுடாதீங்க, உள்ள சட்டி போடல.
அவன் ஆமா வாயில வச்சிருக்கிறான்.
ராமாயணத்தில் ஒரு முதல் பாகமாக விளங்கக்கூடியது, முதல் அத்தியாயமாக விளங்கக்கூடிய.
ஆமா, இன்று நடத்தக்கூடிய நாடகம் குருபத்திரன் வதை என்னும் ராமர் பிறப்பு.
நீங்களே சொல்லிவிடுங்க. ஆ, ராமருடைய பிறப்பு, குருபுத்திரன் விதை.
எதையா?
நீங்க தானே சொன்னீங்க வேற.
புத்திரன் என்றால் புள்ளைக்கு பெயர் புத்திரன், வதை என்றால் அழிப்பது.
சரி, அப்பேர் அழிப்பது. அப்பேற்பட்ட நாடகத்தை
குருபுத்திரன் வதை, ராமர் பிறப்பு.
பிறப்பு.
இந்த அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த
அப்படியெல்லாம் சொன்னா உட்கார்ந்து இருக்கிற மூணு பேர் தின்னுபிட்டு போயிடுறேன்.
சரி விடு, வேண்டாம், அப்படியே தின்னுக்கூடாது.
நான் யாரு?
நீங்க யாரு, உங்க பேர் என்ன, ஊர் என்ன அப்படிங்கறது வாய் நார சொல்லுங்க.
அவங்களையும் தின்னுட்டு நாளைக்கு என்ன பண்ணுவ?
நாளைக்கு கூத்து இல்ல, லீவு இருக்குதா?
இருக்குது.
அப்ப இருக்கு.
ஊத்து வாங்கி விட்டாங்கடா, வாங்கி விட்டாங்க.
பாடிய வேதங்கள் தானும் கற்ற நான் சீலனா பிள்ளையாக நான் பலன குருபுத்திரனானே. பருவுலகி நான் பழகு குருபுத்திரனானே. போடு போடுங்க. நானே பிராமண குலத்தில் பிறந்த சீலனா செல்வனானே. நான் சீலனா செல்வனாக நான் பாலன், நான் பிள்ளையாக நான் பிராமண குலத்தில் வந்த
யாரு, என்ன பேரு, அதை கூறு வாங்கி தர்ற ஒரு கிளாஸ் மோர். உங்களுடைய பேர் என்னங்க?
வேதங்களை ஓதக்கூடிய ரிக் யஜுர் சாமம் அதர்மணம் என்னும் நான்கு வேதங்களையும் ஓதக்கூடிய வேதியர் என்னும் பிராமண குலத்திலே பிறந்த புள்ள.
ஆ ஆ ஆ ஆ நீங்களா? அந்த புள்ள பேரு பிராமண குலத்துல பிறந்தீங்க. புள்ள புள்ள பேரு குரு புத்திரனுக்கே.
ஆமா, என் பெயரோ குருபுத்திரன்.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அதோட போதும். ஆமா, குருபுத்திரங்கிறது உங்களுடைய பேரு.
தன்னை பற்றி மற்றவர்கள் தான் இவர் நல்லவர்னு சொல்லணும். நாம நல்லவர்னு நாமளே சொல்லிக்கூடாது.
நான் எப்பவும் என் காலை நானே தான் கும்பிட்டுக்குவேன்.
ஆகட்டும்.
ஒருத்தன் கும்பிடுவான், கும்பிட மாட்டான்.
அதுக்கு ஆமா, ஏன் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு?
நம்ம காலம் நாமளும் கும்பிடணும்.
தள்ளு தள்ளு கொஞ்சம் ரெண்டு.
பிராமண குலத்தில்
ஆமா, அப்படி உங்களுக்கு பேரு குருபுத்திரன், ரைட்டு. உங்க அப்பா அம்மா பேர் என்னங்க?
நண்பா,
ஏண்டா பேசாம உங்க அப்பா அம்மா பேரு?
பிராமண குலத்திலே உதித்த பிள்ளை குருபுத்திரனாய் இருந்தாலும் ஆசை அன்போடு பெற்றெடுத்தார் என் தாயும் தந்தையும்.
அதாவது மகாராஜா ஒரு நீ யாரு?
மகாராஜல்ல, வேதியர் பிராமணர்.
நீ எதுலயே போ. அதாவது எதுலயே போறதா?
எதுலயோ போவா. ஏய்
நீ நீங்க எப்படி வச்சுங்களா வச்சுக்கோங்க.
நண்பா,
ஒரு ஆறு அப்பா அம்மா ஒரு குழந்தைய பெக்கிறது எதுக்கு?
எதற்கு?
பிற்காலத்திலே ப நன்மை செய்யறதுக்கு, அந்த அப்பா அம்மாவை காப்பாத்துறதுக்கு, அப்பா அம்மாவுடைய பேரை சொல்றதுக்கு.
ஆமா,
அந்த காலத்திலேயே பாட்டு பாடி இருக்கிறாங்க.
எப்படி?
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, இவங்க தம்பி பொண்டாட்டிக்கு குண்டியும் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, இவங்க அண்ணன் பொண்டாட்டிக்கு அதுவும்
டேய், நான் யாரையுமே கூட வச்சுக்கிறதில்ல
வீட்டு பக்கம் வந்துடாத, டேய், எங்க வீட்டு பக்கம் வந்துடாத.
தம்பி.
இதெல்லாம் ஊ நம்பி வீட்டு கூட்டிட்டு போலாமா?
என்னங்க அப்படி? ஆயா சாமி,
ஆறாருக்கு என்ன நல்லன்னு பார்த்துட்டு வந்துக்கிறான் பாரு.
நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு சாமி, நாங்களே ரெண்டு பேரே ஓராடிக்கிறோம்.
அமைதி அமைதி.
ஆமா,
அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது.
இல்லைங்க, உங்க அப்பா அம்மா யாரு?
கம்மனு.
ஆ
ஆசையன்போடு வாடாமகனே என் வருங்காலத்து இளவரசா, கண்ணே செல்வமே என்று என்னை பெற்றாரே என் தாயும் தந்தையும்.
ஆஹா, யாரு உங்க அப்பா? யாருங்க?
அப்பா
மவனே, அப்பா என்ன?
ஐயா என் தந்தை என் ஆசையோடு என்றெடுத்த நண்பா, நண்பா என் தந்தை யாரை சொல்லு நாடா
ஓ, உங்க அப்பாவை
யாரே
சொல்லு சொல்லு. அப்பா யாரு யார்?
என்னை பெற்றவர் கண்ணா, என்னை அங்கத்திலே தான் சுமந்து என்ன பெற்றெடுத்த அன்னையாலோ எங்க தாயாரோ
எங்க ஒரு டீ கடை ஓடி போயிட்டு இப்போதான் அங்கே போய் சொன்னேன், நீ எங்கே ஓடி போயிட்டு.
சரி பாரு, போயிட்டு வா. அதான் கொண்டு அவங்க அந்த பையன் அங்கே சரி பாரு, நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு. சொல்லிட்டு அந்த பையனுக்கு சொல்லிட்டு தான் போனான். அதனால்.
பெற்ற எனக்கு உயிர் கொடுத்து என் தந்தையா எங்க அப்பா அனுபுத்திரன், என் தாய் குருபத்தினி.
ஆ ஆ அனுபுத்திரன் அப்பா குருபத்தினி உங்க அம்மா. அப்படி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நீங்க பையன்.
ஆமா, தாயும் தந்தைக்கும் இருவருக்கும்
சரி சரி. கொஞ்சம் காலேஜ் பாப்பா கிளம்பிருச்சு.
ம் அதுவும் காலேஜில் படிச்சுட்டு வந்து தாண்டா.
ஆ அது அப்
காலையில காக்கா பாளையத்தை தாண்டி போக மாட்டேன்.
ஓ அது அங்கதான் இருக்குமா? அது எல்கேஜி யூகேஜி காலேஜுக்கு போகும் போலும்.
அந்த நாலேஜ் காலேஜ்.
ஏய், காலேஜ் அவிய இடத்துல தாங்குது.
ஆமா, நாலேஜ் காலேஜ்.
சரி, நாலேஜா காலேஜா?
ஏய் வா, அனுபுத்திரன் குருபத்தினிக்கும் ஒரே செல்ல குமாரனாக நான் பிள்ளையா பிறந்து இந்த பரந்திருக்கும் வையகத்தில் நண்பா, ஒரு பெற்ற தாயானவர் பிள்ளைய பெற்று சீரோடு சிறப்போடு மகனுடைய அருமையை அழகையை பார்த்து ரசிப்பார்.
ஆ ஆ ஆ சரி. ஏங்க? ஆ ஆ ஆமா.
நண்பா,
ஓய்.
என்னை பிள்ளையா பெற்று அங்கத்திலே சுமந்து பெற்ற என் தாயும் தந்தைக்கும் நான் குருபத்திரன் மகனாக பிறந்து நான் செய்த பாவ வினையோ, என் முன்னோர் செய்த பாவ வினையோ கவலா, என் வாழ்க்கையிலே ஏற்பட்ட இடரான சூழ்நிலைகள் என்ன
சரி. ஆ ஆ ஆ சொல்லுங்க. மனசு புண்படும் அளவுக்கு என்ன அப்படி நடந்து போச்சு?
நண்பா?
ஆ
நண்பா, நான் கண்ணில்ல எந்த தாய் தந்தைக்கு காவலா என் தோழே மாறே நானே பூவுலகில் பிள்ளையா அடியே தான் பிறந்தே என்னை ஆசையோடு பெற்ற என் தாய்.
சொல்லு சொல்லு சொல்லு. யாரு?
அடே என் திருமுகமோ என் மாதா பரமா கமலா, நான் என்னடா பாவம் செய்தேன்? எங்க தாயாரோ இவ்வுலகில் வாழ்ந்திருக்க அந்த காலம் செய்த அவர் கோலத்தாலே அவர் பார்வையற்று வையகத்தில் வாழ்ந்திருக்க என் தாயும் தந்தைக்கும் இருவருக்கும் கண்ணே கிடவில்லை.
என்னாச்சு உங்க வாழ்க்கையில பெரிய சோகம் என்ன சொல்றீங்களே, என்ன?
நண்பா,
ஆ
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் சென்று தொழுவது சாலவும் நன்றி என்று சான்றோர் வாக்கு. பிராமண குலத்திலே பிள்ளையாய் பிறந்து காலை மாலை தவறாமல் தாய் தந்தையை பூஜிக்கக்கூடிய புள்ள என் தாயும் தந்தையும் பசுவை தேடி வரும் கன்று போல நான் சிறு சின்னஞ்சிறு வயது முத என் தாய் தந்தையை சென்று பார்த்தா, அம்மா எப்படி இருக்கீங்க, உன் பிள்ளை நான் இருக்கும் பொழுது இந்த வையகத்தில் உங்களுக்கு குறை இருக்காது, என் தாய் தந்தையாருடைய திருவடி பாதத்திலே பணிந்தார் வாழ்வாயடா மகனே என்று என்னை வாழ்த்துவார்களே தவிர என் திருமேனியானது கரிய திருமேனியா, என் உயரம் என்ன, நான் எப்படிப்பட்டவன், என் நிறம் தெரியாம என் பேச்சை கேட்டு நான் சொல்லும் வார்த்தையை மட்டும் செவியால் கேட்டு என் உருவத்தை பார்க்க முடியாமல் நேத்திரமற்று வாழ்ந்திருக்காரே.
உங்க அப்பா அம்மாவுக்கு கண்ணு தெரியாதுங்களா?
ஆஹா.
ஐயோ பாவம். உங்க பெத்ததுல இருந்தே தெரியாதா, இல்ல வளர்த்ததுல இருந்து பாதியில தெரியாதா? அது அது உங்களுக்கே தெரியாதா?
நண்பா, பிறந்த நாள் முதலா மகனே என்று என்னை கொஞ்சி அழைத்து எனக்கு விவரம் தெரிந்து தாய் தந்தையினுடைய திருமுகத்தை நான் பார்த்திருக்கேன்.
ஆ, அவங்க தான் உன்னை பார்த்தது.
என்னுடைய திருமுகத்தை எப்படி இருக்கார் பிள்ளை என்று என் தொட்டு திருமேனியை பார்ப்பார்களே தவிர என்னை உற்று பார்க்க அவருடைய நேத்திரவழிகள் இல்லாமல் போய்விட்டது.
ஆஹா. ஆ, ஏங்க இது அவங்க அவங்க செஞ்ச பாவ வினையா கூட இருக்கலாம். நம்ம கையில என்ன இருக்குது?
ஆமா.
எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்கிறான்.
எல்லாம் மேல இருக்கிற பார்த்துக்கோ, நீ சும்மாவே வந்துட்டு போயிடலான்னு பாக்குறேன்.
ஆ.
யாரு ஏமாந்துக்கிறாங்க மாப்பிள்ளை.
நண்பா,
ஓய்,
இந்த ஆள் தான் உனக்கு சரியான
எனக்கு ஒரு சத்ராதியும் இருந்தா. ஆ சொல்லுங்க. பாவம் அவங்களுடைய கஷ்ட கண்ணு தெரியாம இருக்கிறாங்க அப்பா அம்மாவும். அது அவங்க முகத்தை பார்த்தா பார்த்தா உங்களுக்கு மிகவும் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா எந்த அப்பா அம்மாவோ இப்படி இருக்கிறாங்களே அப்படின்ட்டு மனசு மகனுக்கு கப்பு கப்பு. எனக்கு எங்க அப்பா ஞாபகம் வந்து
ஏன் என்னாச்சு?
ஏ ஏ தண்ணி சேதம் பண்ண
ஏ தண்ணி வேஸ்ட் பண்ணாத.
ஐயா, உங்க அப்பா அம்மாவை விட எங்க அப்பா மேல எனக்கு அவ்வளவு உசுரா இருந்தது.
அட, என்னாச்சு?
என்னாச்சு தெரியுங்களா? இதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு சல்லுன்னு இறங்கும்.
அட.
என்ன ஒண்ணுதான்.
நான் என்னடா செய்வது?
நல்ல டாக்டரை பார்த்தா சரி பண்ணிக்கலாம்.
மனுஷியா
நல்ல டாக்டரை
எருதுக்கு புண்ணா, காக்கைக்கு கொண்டாட்டமா?
ஆ.
அந்த காக்கா அப்படியே தான் கொண்டாடிக்கிட்டு இருக்குது.
என் தாய் தந்தைக்கு பார்வை இல்லையே, என் திருமுகத்தை உற்று பார்க்கவில்லையே என்று என் மனம் துடிக்கிறது.
ஆ.
உனக்கெல்லாம் எண்ணி ஏலினோம்.
ஏன்னு தெரியும். எனக்கு எங்க அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
ஏன் என்னாச்சு ஒப்பம்மா?
எங்க அப்பா அம்மா இவ்வளவு சோறு தின்னுபிட்டு செத்து போயிட்டாங்க.
ஏய், சோறு தின்னா எப்படி சாவுவாங்க?
என் சத்தியமே இவ்வளவு சோறு தின்னுட்டு செத்து போயிட்டாங்க.
நண்பா, எப்படா சாவுவாங்க?
எப்படி நான் அடிச்சுக்கிச்சா?
சோத்துல விஷம் வச்சுட்டேன்.
யாரு?
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் நீ, பரவாயில்ல
நாங்க பொண்டாட்டி புள்ளைக்கே சோறு போடல, இந்த கெல்டுக்கு எதுக்கு இங்க சோத்துல விஷம் வச்சு கொண்டு?
ஆ.
பரவாயில்ல, நல்ல மனுஷன்.
நீங்களும் அப்படி செய்யுங்களே உங்க அப்பா அம்மாவுக்கு.
அப்படி அல்ல, பிராமண குலத்திலே பிறந்த பிள்ளைக பிதாவினுடைய சொல்லுதான் முதல் வாக்கு,
ஆ. ஆ. ஆ.
ஆஹா, சரி சரி. அப்பா அம்மா தான் உனக்கு பெருசு.
ஆ.
ஆமா சரி. அப்படி கண்ணு தெரியாத
தாய் தந்தையினுடைய வார்த்தை தான் முதல் வாக்கு பிராமண குலத்துக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய செயல்முறைக நீ மருந்து வச்சு கொள்ளுவ.
ஆ அது பெருசு. ஆ நீ கொல்ல மாட்ட.
ஆ.
ஆ சரி சரி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம் இருக்குது.
ஆ, சரி.
ஆ சரிங்க. அப்படி கண்ணு தெரியாத அப்பா அம்மாவை பார்த்து உனக்கு கஷ்டமா இருக்குது.
தினந்தோறும் காலையிலே பசுவை தேடி வரும் கன்று போல என் தாயினுடைய திருமுகத்தையும் தந்தையினுடைய திருமுகத்தையும் பார்க்கும் பொழுது
ஆ
ஆ.
ஒரு பக்கம் வேதனை இருந்தாலும் என்னை சொல்வது,
ஆ.
ஆ ஆ
வேதனை ஒன்று தன் விதியொன்று இருந்தால் அது
ஆ.
வேறொன்றா நடக்கும்
வேறொன்றா நடக்கும்,
ஆமா.
நடக்காது.
மாற்றி எழுத தன்னால முடியாது.
ஆஹா ஓய்.
நண்பா, இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தாலும் இறைவன் ஒன்றை இழந்தாலும் ஒன்றை நம்ம பறித்தாலும்
ஆ ஆ
ஆ.
மற்றொன்றை கொடுப்பான் என்று விதிவாக்கு.
ஆ
அதுபோல என் தாய் தந்தைக்கு கண் பார்வையே
ஆ.
இல்ல ஆ
இல்லாமல் படைத்து இந்த உலகத்தில் பிள்ளையை பெற்று சீரோடு சிறப்போடு தன்னுடைய கை அரவணைப்பால் வளர்த்து விட்டார்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா நம்பை பிள்ளைக்கு நாம் இல்லாத காலத்தில் துணையாக இருக்க வேண்டுமே என்று நண்பா, பெற்ற தாய் தந்தைக்குத்தான் தெரியும் பிள்ளைக்கு எப்பொழுது பசிக்கும் என்ன கொடுக்க வேண்டும் என்று தெரிந்தவர் யார்?
ஆ ஓய் ஆ பிள்ளை அப்பா அம்மா தான்.
ஆமா
பிள்ளை எந்த நேரத்துல வாய் திறக்க கொடுக்கலான்னு அம்மாவுக்கு தானே தெரியும். பால் ஆ அதுதான் சொல்றேன்.
ஆமா ஆமா.
ஆ அப்புறம் ஆ
அது போல வாலிப திசையாய் வளர்த்த இந்த குருபுத்திரனுக்கு நண்பா அந்த காலத்தில் அவருக்கு உறுதுணையாகவும் எனக்கு இல்வாழ்க்கையில் துணையாகவும் இருக்க வேண்டி எனக்கு கல்யாணம் செய்து வைத்தார்.
ஆ சாமி ஆ ஆ ஆ பா நமக்கு ஒரு துணையா இருக்கட்டுமே, அவன் பையன் கிட்ட போய் போய் ஒரு பொம்பளை படுத்துக்கிட்டுமே அப்படின்ட்டு அவர் கஷ்டப்பட்டு உங்களுக்கு கல்யாணம் செஞ்சு
தன் குலம் விளங்கட்டும், அந்த காலத்தில் நமக்கும் துணையாக இருப்பாள் என்று சொல்லி நண்பா
ஆ இருக்குது. ஆ உங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு கல்யாணம் செஞ்சு என் வாயும் சும்மா பேசாம இருறான். நீ சொல்லுங்க. அப்புறம்
ஆசை நேசத்தோடு துக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் என் வாழ்க்கையிலே ஏற்பட்ட இன்பமான சூழ்நிலை என்ன?
ஆ ஆ ஆமா கல்யாணம் ஆயிருச்சு நீங்களே. உங்க மனைவி பேரு பொண்டாட்டி பேரு என்னங்க?
நண்பா, நான் ஆசையோடு மாலையிட்ட இந்த மந்திரியாரே, என் தேவி, எந்த மங்கையால குணமதியா நான் மாலையிட்டேன். காவலா, நான் மாலையிட்டு மனமுடித்த எந்த மங்கையால.
போடுங்க.
இங்க ஆடுறானா அங்க என்ன போய் ஏறிட்டு இருக்கிற?
நான் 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 பறந்து பறந்து ஆடுனேன் இடம் பத்தல.
இடம் பத்தலையா?
ஆமா சரி சரி ஆடு.
எந்த தேவியால குணமதியா நானோ மாலையிட்டேன்.
போடு போடு ராஜா.
வேற என்ன பிரச்சனை?
ஆசையோடு அன்போடு பண்போடு கல்யாணம் செஞ்சீங்களே, அந்த மனைவியினுடைய பேர் என்னங்க?
ஏய், தாய்க்கு பின்னால் தாரம் அமைவது இறைவன் கொடுத்த வரம்.
ஆ ஆஹா.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே மனைவி அமைவதெல்லாம்
ஆ இறைவன் கொடுத்த வரம்,
இறைவனால் அளிக்கப்பட்ட வரம்.
ஆஹா.
தாய் பண்போடு பார்த்து கொண்டால் மனைவி தன்னை பக்குவத்தோடு ஆதரித்து கூட வைத்து வாழ்ந்திருப்பார்.
ஆ ஆ ஆ
அதுபோல என் தாயும் தந்தைக்கு கண்ணில்லா விட்டாலும் கண்மணியாய் விளங்கக்கூடிய இந்த குருபுத்திர சீரோடு சிறப்போடு வையகத்தில் வாழ வேண்டும் என்று குணபதி என்ற ஒரு பெண்ணை உறவு கொண்ட பெண்ணை எனக்கு மனமுடித்து வைத்தார்.
ஆ ஆ ஆஹா. ஆ குணவதி என்று சொல்லக்கூடியது உங்களுடைய மனைவியுடைய பெயர்.
ஆமா
உங்களை கண்ணும் கருத்துமாக உங்களுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்கணும் அப்படின்ட்டு கல்யாணம் செஞ்சு வச்சாங்க.
ஆமா நண்பா, நான் தினந்தோறும் ஆலயங்களாய் விளங்கக்கூடிய ஆலயத்திலே அருபூஜை செய்வதற்காக வேதங்களை ஓத ஆலயம் சென்றாலும் விவரமாகவும் பண்போடும் பாசத்தோடும் என் தாயும் தந்தையும் நான் இல்லா வேலையில் அருகாமையிலே இருந்து பொறுமை அவருடைய அருமணிகளை செய்து வாழ்ந்திருப்பவர் என் தேவி.
அப்புறம் ஆ ஆ நீங்க இல்லைன்னாலும் அது பொண்ணுக்கு பொண்ணாகவும் மருமகளுக்கு மருமகளும் அந்த ரெண்டு பேர்த்தையும் பாதுகாக்கிறது உங்க பொண்டாட்டி தான்.
ஆமா, கணவனுக்கு மனைவியாகவும் தன்னை கல்யாணம் செய்து வைத்த என் தாயும் தந்தைக்கு பிள்ளையாகவும்
நல்லா பாத்துக்கணும். ஆஹா, இப்படி எல்லாம் யாருக்குமே கிடைக்காதுங்க.
என்
உங்களுக்கு இப்படி உத்தமமான பொண்டாட்டி கிடைச்சிருக்கு.
அததான் சொன்னேனே, கட்டிய மனைவி அமைவது அருள்.
ஆ தெய்வத்துடைய அருள். ஆமா.
அதுபோல என் தாய் தந்தையில் பார்வையை எனக்கு பிரித்து வைத்தாலும் என்னோடு வாழ இன்பத்தோடு வாழ ஆசையுள்ள மனைவியை அழகுள்ள குணவதியை மாலையிட்டு வைத்திருக்கிறார் நண்பா.
சரி. ஆ ஆ ஆ
இருந்தாலும் இன்று நான் ஆலயத்திற்கு பூஜை செய்ய போக வேண்டும். என் கட்டிய மனைவி அந்த வரத்தில் இருப்பார்.
ஆ ஆ உன் பொண்டாட்டியா?
ம்,
சரிங்க, அதுக்கு என்ன செய்யணும்?
அந்த வரத்திலே காத்திருப்பார்.
ஏய், ஏன்னா ஏன்னா கோமாளி, நான் பேசுன சண்டைக்கு வரேன். இத்தனை சாவலு ஓ ஓன்னு கத்துது, அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
அது செனக்கலை இது, அதுக்கு என்ன செய்யறது?
என்ன நீங்க ரெண்டு பேரும் போறீங்களா?
இல்லை, எங்களுக்கு அந்த
ஏய்.
எங்களுக்கு அந்த மிஷின் இல்லை. உங்களுடைய.